இந்தாங்க இந்தாங்க. சரி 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 சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா, ஓகே. ம் ம் சரி. ஊஞ்சலுக்கு வர போகிறீங்களா? ஊஞ்சலுக்கு வர போகிறீங்களா? ம் ம் சரி, இந்தாங்க, ஊஞ்சலுக்கு வாங்க. ஆ சரி. சாப்பிடுங்க. தண்ணிக்கு வரீங்களா? என்னம்மா? சரி சரி சரி, நீங்கள் சாப்பிடுங்க. நாங்கள் கொடுத்தேன், உங்களுக்கு கோவம் வந்துடும். அதனால் நீங்கள் சாப்பிடுங்க, அவங்களுக்கு தரேன். சாப்பிடு, உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். ஆ சாப்பிடுங்க. ஆ சரி சரி, சாப்பிடுங்க. மெதுவாக சாப்பிடுங்க. ஆ ம் சரி சரி. தண்ணிக்கிட்ட வாங்க, தண்ணிக்கிட்ட வாங்க, வாங்க வாங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிடணுமா? சாப்பிடுங்க. ஆ சரி, சாப்பிட்டு பேசுங்க, வாயிலே வச்சிட்ருக்கீங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அவங்க பாருங்க வெயிட்டிங். சாப்பிடுங்க. அவங்க கொடுக்கட்டுமா? அவங்க சாப்பிட்டாங்கன்னு விட்டுமா? இந்தாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, தண்ணிக்கிட்ட வந்துடுங்க. சரி, இந்தாங்க, இந்தாங்கம்மா. அம்மா சாப்பிடுங்க.